வணக்கம். தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்புத்துறை இதனுடைய இதன் கீழே இருக்கக்கூடிய பராமரிப்புத்துறையில் இந்த கோழி பண்ணை வந்து பார்த்தோன்னா ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு அரசே டைரெக்டாக ரன் பண்ணக்கூடிய ஒரு கோழி பண்ணை. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்டுப்பாக்கம் சொல்லுவாங்க. Chennai to Trichy highway, S R M ஹாஸ்பிட்டலுக்கும் சிவானந்தா குருகுலம் ஸ்கூலுக்கும் நடுவில் இருக்குது. இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, அதாவது சென்னையிலேருந்து வரும்போது லெஃப்ட் சைடில் இருக்கும், ஓகேங்களா. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஆறாயிரம் எக்கு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஹேச்சர் போட்டிருக்காங்க. இண்டிவிஜுவல் ஷெட்டு. இப்போ நீங்கள் ஒரு ஷெட்டு முன்னாடி பார்த்தீங்க பார்த்தீங்களா, லெஃப்டில் தெரு தெரியுது பாருங்கள். இது மாதிரி உள்ளே எக்கச்சக்கமான ஷெட்டு இருக்குது. எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு, ஒரு ஹையர் ஆஃபீஸர் மூலயமா உள்ளே போய் பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. ஒரு ட்ரைனிங் மாதிரி நான் உள்ளே போயிருந்தேன். மற்றவங்களுக்கு இது கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க மாட்டாங்க, உள்ளே அலோடு கிடையாது, பர்மிஷன் வாங்கிட்டு தான் உள்ளே போகணும். ஸோ அப்போ போய் பார்க்கும்போது உள்ளே கவர்மெண்ட்டு அவ்வளோ விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே ஷெட்டு கட்டி தனித்தனியாக கொடுத்துருக்கு. இவங்க இதுக்கு முன்னாடி நிறைய வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா கோழிகள் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இப்போதைக்கு குறைஞ்சபட்சமாக ஒரு நாலு வெரைட்டி மட்டும் கொடுத்துட்ருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அசிலு, Nicobari, Vanaraja, கிரிராஜா, முட்டைக்குனே தேர்ந்தெடுக்கப்பட்ட வெளியே அதர் ஸ்டேட்லேருந்து வர வச்சியும் கொடுக்குறாங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹேட்சிங் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. கோழி குஞ்சாகவும் கொடுக்குறாங்க. ஒன் மந்த்து சிக்கு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டூ மந்த் சிக்காகவும் வளர்த்து கொடுக்குறாங்க. ஏழு நாள் சிக்ஸ் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. மக்கள் வந்து நேரில் நேரில் போயிட்டு பைசா கொடுத்து வாங்கிக்கலாம். அங்கேயே என்கொயரி ஆஃபீஸர்ஸ் எல்லாமே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம பேசி அமௌண்ட் கட்டிட்டு வாங்கிக்கலாம். ரெகுலராக இந்த நாலு ப்ரீடு மட்டும் இப்போ கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வாத்தில் வந்து பார்த்தோன்னா டர்க்கின்னு ஏதோ ஒன்று சொன்னாங்க, அது ஞாபகம் இல்லை எனக்கு சரியாக. அது மாதிரி வாத்துலேயும் ஒன்று கொடுத்துட்ருக்காங்க. இவங்ககிட்ட இப்போ இல்லை, எப்போயாச்சும் ரேராக வந்து பார்த்தோன்னா ஹேச்சபிலிட்டிக்கு எக்கு அதிகமாக அவங்க லோட் பண்ணது போக இருந்துச்சுன்னா ஹேட்சிங் எக்குன்னு அதையுமே கொடுக்குறாங்க. இது இல்லாமல் அவங்க வளர்க்கக்கூடிய பண்ணையிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த முட்டை ஹேட்சிங்க்கு போக மீதி இருக்கக்கூடிய முட்டையை வந்து பார்த்தோன்னா மக்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே விற்கிறதும் விற்கவும் செய்கிறாங்க. முட்டை இங்கே வந்து பார்த்திங்கன்னா பதினோரு ரூபா விற்கிறாங்க நாட்டுக்கோழி முட்டை. ரெகுலராகவே அது கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. காலையில் ஒரு பத்து டு பதினோரு மணிக்கெலாம் கொடுக்குறாங்க. சிக்ஸுமே நீங்கள் அந்த டைமில் போயிட்டு கேட்டு வாங்கிக்கலாம். உள்ளே வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட்டு அவ்வளோ விஷயம் வந்து பார்த்தோன்னா பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ ஷெட் இருக்குது. ஒன் ஒன் மந்த்துக்கும் ஒரு ஒரு மாதத்துக்கும் தனித்தனியாக பிரித்து போட்டு ஆளுங்களை வச்சு ரொம்ப ப்ராப்பராக வேலை பார்க்குறாங்க. இதில் நிறைய விஷயங்கள் உள்ளே கொடுத்துருக்காங்க.
கோழிகள் வந்து பார்த்தோன்னா அந்த ப்ரீடு நாலஞ்சு ப்ரீடை வந்து பார்த்தோன்னா வளர்க்குறதுக்கு இதுக்குன்னு தனியாக மூணு டாக்டர்ஸு, ஸ்டாஃப்ஸ் எல்லாமே இருக்காங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. சிக்குடைய ப்ரைஸ் வந்து கவர்மெண்ட்டே இதை அலாகேட் பண்ணுது, எவ்வளோ ஃபீ ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் ப்ரைஸ் நான் இதில் மென்ஷன் பண்ணலை. மேபி நான் அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வேணால் டிஸ்கிரிப்ஷனில் ப்ரைஸை ஃப்யூச்சரில் நான் ஆட் பண்ணுறேன். நேராக போயும் வாங்கிக்கலாம். இது எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலுக்கும் சிவானந்தா குரு குரு குருகுலத்துக்கும் நடுவில் இருக்குது. ஓகேங்களா? எல்லாமே டாக்டருடைய நேரடி கண்காணிப்பில் பண்ணுறதுனால சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் ப்ராப்ளம் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கும். வெளியில் நீங்கள் வாங்குறதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். மேபி ட்ரை பண்ணி பாருங்கள். மாதாவரத்துலேயும் கிடைக்குது, இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதுமாதிரி கொடுத்துட்ருக்காங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். கோழி பண்ணை ஆரம்பிக்கிறவங்க நீங்கள் இங்கே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். சிக்ஸு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எங்கேயும் தேடி அலைய வேண்டிய அவசியம் இருக்காது. நன்றி.